நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம் அந்த வீடியோல கூகுள் பே பயனாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி இருக்குது ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இந்தியாவில் எங்கு பார்த்தாலும் ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள் அதிகரித்து விட்டன குறிப்பாக கூகுள் பே ஃபோன்பே போன்ற யுபிஐ தளங்கள் வழியாக மக்கள் அதிகமாக பண பரிவர்த்தனை செய்கிறார்கள் இது சாதாரணமாக பெட்டி கடைகளில் சாக்லேட் வாங்குவதில் தொடங்கி ரயில் கட்டணம் மின்சார கட்டணம் வீட்டு வாடகை வரை யுபிஐ மூலமாகவே பணம் செலுத்துகின்றனர் இதன் மூலமாக மக்களுடைய நேரம் வெகுவாக கூகுள் பே உங்களுக்கும் கடன் வழங்கும் நிறுவனங்களுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்பட்டு கடன் பெறும் செயல்முறையை எளிதாக்குகிறது ஆனால் கூகுள் பே நேரடியாக எந்த கடனும் வழங்காது கடன் கோரிக்கையையும் கூகுள் பரிசீலனை செய்யாது கூகுள் பே அப்ளிகேஷனில் உள்ள லோன் ஆஃபர்களும் கடன்கள் என்ற பிரிவும் அனைத்து பயனாளர்களுக்கும் கிடைக்காது தகுதியான பயனர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் கூகுள் நிறுவனத்துடன் கூட்டணி அமைத்துள்ள கடன் வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் கூகுள் பே மூலம் விண்ணப்பிப்பவர்களுக்கு தனிநபர் கடன் வழங்கும் கூகுள் பே கடன் கோரி விண்ணப்பிக்கும் வசதியை மட்டுமே வழங்குகிறது கடன் பெற்றதும் ஒவ்வொரு மாதமும் கூகுள் பே செயலியில் நீங்கள் தேர்ந்தெடுத்த வங்கி கணக்கிலிருந்து கடனுக்கான தவணைத் தொகை தானாகவே கழிக்கப்படும் ஒன்பது லட்சம் ரூபாய் வரை கூகுள் பே மூலமாக கடன் பெறலாம் குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாயிலிருந்து கடன் பெறலாம் மாதாந்திர இஎம்ஐ ஆயிரம் ரூபாயிலிருந்து தொடங்குகிறது கடன் தொகையின் அடிப்படையில் இஎம்ஐயும் மாறும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் மேலும் கடன் காலமானது ஆறு மாதங்கள் முதல் நான்கு ஆண்டுகள் வரை இருக்கலாம் கூகுள் பே மூலம் வாங்கும் கடனுக்கு பதிமூன்று ஒன்பது சதவிகிதம் வட்டி விகிதம் கூகுள் பே மூலமாக தனிநபர் கடன் வாங்கக்கூடிய வசதியும் இருக்கு ஆனா கூகுள் பே வந்து நேரடியாக நமக்கு லோன் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க இந்த கூகுள் பே வந்து பாத்தீங்கன்னா நம்மளையும் நம்மளுக்கு கடன் கொடுக்கக்கூடிய அந்த வங்கி அல்லது நிறுவனங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக தான் செயல்பட போகுது கூகுள் லோன் ஆப்ஷன் சிலருக்கு யார் யாரெல்லாம் தகுதியானவங்களோ அவங்களுக்கு மட்டும் சொல்லி சொல்லிருக்காங்க இதன் மூலமா நம்ம மினிமம் பத்தாயிரம் ரூபாயில இருந்து அதிகபட்சமா ஒன்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் பெறலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அண்ட் இதற்கான வட்டி விகிதம் வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்று புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகிதமா இருக்கு இது நார்மலா கொடுக்கக்கூடிய தனிநபர் கடனுக்கான வட்டி விகிதத்தை விட சற்று அதிகம் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்